நீலகிரி மாவட்டம் கெத்தை மலைப்பாதையில் காட்டு யானைகள் முகாமிட்டதால் சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதன் காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
மெதுவா போ. ஹேய் ஹேய் போடா. ஹேய் ஹேய் நில்லு, போ. அப்படியே நிப்பாட்டு, நிப்பாட்டுறா அப்படியே. போடா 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 போடா. ஏய் ஏய் ஹேய் வா. ஏய் ஹேய் நீ அப்படியே நிப்பாட்டுறா. போடா. ஹேய் ஹேய் அவனை போட்டோ எடுக்க சொல்லு. ஏய் விஜய், போட்டோ ஏறா, வண்டியோட ஏறா. கொஞ்சம் இன்னும் பக்கத்துக்கு வாடா. போயிருச்சா? ஏய், வண்டியில போயிருச்சா? நீ மேல விடு.
நீலகிரி கெத்தை மலைப்பாதையில் காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளதால் தற்போது போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் சிவசாமி. சிவசாமி, தற்போது போக்குவரத்து எவ்வளவு மணி நேரம் பாதிக்கப்பட்டுள்ளது? போக்குவரத்தானது தற்போது சரி செய்யப்பட்டுள்ளதா?
மஞ்சூரிலிருந்து கோவை செல்லக்கூடிய கெத்தை மலைப்பாதை என்பது நீலகிரி மாவட்டத்தின் மூன்றாவது மாற்றுப்பாதையாக இருந்து வருகிறது. அடர்ந்த வனப்பகுதிக்குள் இந்த மலைப்பாதையானது அமைந்திருப்பதனால் வனவிலங்குகள் அடிக்கடி சாலைக்கு வருவது வழக்கமான ஒன்றுதான். இந்த நிலையில்தான் கடந்த ஒரு வார காலமாக இரண்டு குட்டிகளுடன் மூன்று பெண் யானைகள் என மொத்தம் ஐந்து யானைகள் இந்த மலைப்பாதையில் முகாமிட்டு இருக்கின்றன. வறட்சி தொடங்கியதை அடுத்து சமவெளி பகுதியில் இருக்கக்கூடிய காட்டு யானைகளும் கேரளா வனப்பகுதியில் இருக்கக்கூடிய காட்டு யானைகளும் இந்த கெத்தை மலைப்பகுதிக்கு வர தொடங்கி இருக்கின்றன. இந்த நிலையில்தான் இந்த தற்போது முகாமிட்டுள்ள இந்த யானை கூட்டம் கடந்த சில நாட்களாகவே அரசு பேருந்துகளை வழிமறிப்பது, தனியார் பேருந்துகளை வழிமறிப்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்தன. இதனை அடுத்து வனத்துறையினர் அந்த யானைகள் இருப்பதனால் எச்சரிக்கையாக சென்று வருமாறு கோரிக்கை விடுத்து வந்த நிலையில்தான் இன்றைய தினம் மதியம் அந்த மூன்று ஐந்து யானைகளும் சாலையின் நடுவே வந்து நின்றதனால் இருபுறமும் வாகன போக்குவரத்து என்பது முற்றிலுமாக தடைப்பட்டது. இதனால் சுமார் இரண்டு மணி நேரம் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டதை அடுத்து தகவல் அறிந்து அங்கு சென்ற குந்தா வனத்துறையினர் அந்த யானைகளை விரட்ட முயன்ற போதுதான் அந்த யானைகள் வனத்துறையினரை துரத்தியது. அந்த காட்சியை தான் நாம் தற்போது பார்த்தோம். நீண்ட நேரம் போராட்டத்திற்கு பின்பு ஒலி எழுப்பிய ஒலி எழுப்பி அனைவரும் சத்தமிட்டதை தொடர்ந்துதான் அந்த யானைகள் அருகில் இருக்கக்கூடிய வனப்பகுதிக்கு சென்றிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து தற்போது இருபுறமும் வாகனங்கள் சென்று வருகின்றன. இருப்பினும் அந்த வழியாக இரண்டு சக்கர வாகனங்களில் செல்வோருக்கு செல்லக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறார்கள். மேலும் அதாவது தனியார் வாகனங்களில் செல்வோர் எச்சரிக்கையுடன் கவனமாக செல்லுமாறும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். மேலும் அந்த யானையை கண்காணிக்கும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிவசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.